மதுரை மேற்கு தொகுதி கோயில் பாப்பாவுடைய ஊராட்சியில் இன்னைக்கு மேற்கு தெருவில் அமைந்திருக்கிற பல்வேறு தெருக்களுக்கு கழிவுநீர் வாய்க்கால் இல்லை என்று எங்களுடைய கோயில் பாப்பாவுடைய துணை செயலா துணைத் தலைவர், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞருடைய இணைச் செயலாளர் போற்றதற்குரிய அருமை தம்பி சோனை அவர்களும், அன்பிற்கினிய இங்கே இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகளும், போற்றுதலுக்குரிய அருமை சகோதரர் கணேசன், மனோகரன், லட்சுமணன் போன்ற சகோதரர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தொகுதி மேம்பாட்டு பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்த கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கிற பணி இன்றைக்கு பூமி பூஜை போடப்பட்டிருக்குது. இது மட்டுமல்ல, இந்த கோவில் பாப்பாவுடி நான் சட்டமன்ற உறுப்பினரான பிறகு பல்வேறு பணிகள் எடுத்திருக்கேன். பொதுவாக ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இங்கே வந்து புதிய காங்கிரீட் சாலை முதல்லாம் பார்த்தா இது வந்து சாதாரண கிராமம் மாதிரி. என்னத்தா நான் எம்எல்ஏ இருக்கும்போது அப்படித்தானே தான் இருந்துச்சு. என்னத்தா ஒரு தா தா வெறும் பவர் பிளாக் இருக்காது, எதுவுமே சிமெண்ட் தளம் இருக்காது. ஆனால் நான் காங்கிரீட் சாலை எல்லாமே அமைச்சேன். அங்கன்வாடி மையம் கட்டி கொடுத்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பாப்பாடை ஊராட்சியில் பிஆர்சி காலனி பகுதியில் புதிய காங்கிரீட் தள சாலை ஆறு லட்சம் ரூபாயில் அமைக்கப்பட்டது. அதே மாதிரி சத்ய சத்யா நகர் மெயின் ரோடு பகுதி வடிகால் வைக்க வடிகால் அமைத்ததற்கு மழைநீர் வடிகால் அமைக்கிறது, சாலை அமைக்கிறது, தார் சாலை பத்தொம்பது லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா. சிக்கந்தர் சாவடி மந்தை கோவில் பகுதியில் பேவர் பிளாக் சாலை ஏழே முக்கால் லட்சம் ரூபா. அதே மாதிரி கோவில் பாப்படி பகுதியில் எஸ்விடி நகர் பகுதியில் சமுதாய கூடம் இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயில் கட்டி கூடுதல் கட்டிடம் கட்டி கொடுத்துருக்கேன். சிக்கந்தர் சாவடி பஞ்சாயத்து யூனியன் தொடக்கப்பள்ளியில் கூடுதல் வகுப்பறை ஏழு லட்சம் ரூபாயில் கட்டி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் சாவடி அரசு நடுநிலைப்பள்ளி கூடுதல் வகுப்பறை பத்து லட்சம் ரூபாயிலும், கோவில் பாப்பாவுடைய அரசு உயர்நிலைப்பள்ளியில் கூடுதல் வகுப்பறை பதினெட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலும், கோவில் பாப்பாவுடைய திருமலை நாயர் திருமலை நகர் பாதாள சாக்கடை அமைக்க பதிமூ பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாயும், அதே மாதிரி கோவில் பாப்பாவுடைய ஊராட்சி சோனையார் கோவில் தெரு அமைந்துள்ள சமுதாய கூடத்திற்கு மணமகன் மணமகள் அறை அதோட கழிப்பறையும் கட்டி கொடுத்து பன்னிரெண்டு லட்ச ரூபாய் கூடுதல். அந்த கட்டடமே நான் தான் கட்டி கொடுத்தேன். இந்த இங்கே வாழ்கிற மக்களுக்கு, சாதாரண சாமானிய மக்களுக்கு இங்கே தான் ஒரு நல்ல நிகழ்ச்சி, அதாவது ஒரு வீட்டில் ஒரு காது குத்து, ஒரு பூப்புனித நீராட்டு விழா, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா இதில் நடத்திக்கிடுவாங்க. அது கேட்டாங்க, தலைவர் தான் கேட்டார். தலைவர் கேட்டு இவங்க இங்கே கட்சி நிர்வாகிகள்லாம் கேட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ரெண்டு கோடிக்கு மேல் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரெண்டு மூணு கோடி ரூபாய்க்கு மேல் செய்திருக்கேன். இந்த அளவுக்கு பணிகள் இது தத்தெடுத்து இந்த பகுதிக்கு ரேஷன் கடை, கூடுதல் கட்டடம் பிரித்து கொடுத்துதல், அந்த மாதிரி நிறைய பணிகள் எடுத்து செஞ்சுருக்கோம். மந்தையில் இப்போ கோயில் பாப்படி மந்தையில் ஃபேவர் பிளாக்கு, சிக்கந்தர் சாவடி மந்தையில் ஃபேவர் பிளாக்கு, இப்படி மக்களுக்கு அடிப்படை தேவை எது எதோ அதையெல்லாம் செய்து கொடுத்துருக்காங்க என்பதை தெரிவிச்சுங்க. எங்கள் மனைவி போய்க்கிறோம், நீங்கள் அரசியல் கணையில் தான் விடுவீங்க. சரி சொல்லுங்க
நீங்களும் ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. போட்டி எப்படி இருக்கும்? உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கும்?
சார். அவர் எப்போ தான் சொல்லல, முதலமைச்சர் பார்த்து தான் சொல்கிறாரே ஒழிஞ்சு முதலமைச்சராக தான் சொல்கிறாரு பழம்பருந்திய கூட்டணி, பழம்பருந்திய கூட்டணி. அதில் அங்கே வைக்கிற காங்கிரஸ் கட்சியே என்ன சொல்லுது? எங்களை ஆட்சியில் பங்கு வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், கூடுதல் சீட்டு வேணுன்றாங்க. ஒவ்வொரு கட்சியும் பார்த்தா அன்றைக்கி போன தேர்தலை காட்டிலையும் நீங்கள் மா கம்யூனிஸ்ட்டு இரண்டு கம்யூனிஸ்டுகளும் கூடுதல் சீட்டு கேட்குறாங்க. அவங்க ஆட்சியில் பங்கு கேட்கல. ஆனால் நம்ம வைகோ, புரட்சி புயல் வைகோ அவர் பார்த்தீங்களா, அவர் தான் இந்த நாட்டில் அரசியலை ஊழல் ஆட்சியை ஒழிக்கணும், கருணாநிதி குடும்ப அரசியலை ஒழிக்கணும், என்ன தெரியும் இவருக்கு ஸ்டாலினுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னால் அவரே என்ன சொல்லிட்டார், கூட்டணியில் நாங்கள் மந்திரி சபையிலாம் இடம் கேட்க மாட்டோம் அப்படின்ட்டார். கூடுதல் சீட்டு கேட்போம்ட்டாங்க. ஆக எல்லாரும் கூடுதல் சீட்டு கேட்கறதுல இருக்காங்க. கமலா நம்ம டார்ச் லைட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? டார்ச் லைட் யாருக்காச்சும் டார்ச் லைட் இருக்கா? ஞாபகம் இருக்கா? யாத்து டிவியெல்லாம் உடைச்சார். இப்போ ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரு, அவர் பெறப்பட்டிருக்காரு. இவர் ஏற்கனவே சொல்லி டிவி உடைச்சார். ஊழலை ஒழிப்பேன், ஊழல் அரசியலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை ஒழிப்பேன் வந்தவர் தான் கமலஹாசன். நம்ம உலக நாயகங்க. நான் அவரை தான் சொல்கிறேன், உலக நாயகனை தான் சொல்கிறேன். அந்த உலக நாயகன் டிவி மதுரையில் தான் டிவியெல்லாம் உடைச்சார். பம்மோ ரெண்டு தான் பார்க்குறவன் எல்லாம் அசந்து போயிட்டான். டேய், தமிழ்நாட்டில் புதிய புயல் இளம்பிடிச்சு, உலகநாயகன் அரசியலில் உலகநாயகனாக மாற போகிறான்னு நினச்சா கடைசியில் நகைச்சுவை நடிகர் இருக்க மாதிரி ஆறிட்டார். இப்போ அங்கே போய் சேர்ந்துக்கிட்டு அவரும் பதினஞ்சு சீட்டு கேட்குறார். எங்களுடைய கட்டமைப்பு தெரியும். அதில் நேற்று அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் சொல்கிறார் பாருங்க, எங்கள் தலைவருடைய, எங்கள் கட்சியினுடைய அமைப்பு அவங்களுக்கு தெரியும், திமுக தலைவருக்கு. எங்கள் தலைவருடைய பிரச்சாரம் அதை தான் மெயின். அந்த முகத்தை தாங்க அவங்க நடிகர்ன்ற முகத்தை வச்சு ஏமாத்திடலாம், மக்களை ஏமாத்திடலாம்னு எல்லா பேரும் அதே சினிமா நடிகர் பூரா அந்த மாதிரி பிறங்க பிறப்பிட்டாங்க. அப்பா பிறப்பிட்டாங்க, இந்த மாதிரி கிளப்பிட்டாங்க. நடிகர்கள்னா ஓட்டு போட்டுருவாங்க, அது கூட்டம் கூடுறதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன, ஏய் நடிப்பை வச்சு அப்பா உன் முகத்தை பார்க்கறதுக்கு தான் மக்கள் கூட்டம் கூடுறாங்க. அந்த நேரத்தில் கைதட்டிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வான வேடிக்கை மாதிரி தான் ஒவ்வொரு நடிகரும் மேலே ஜொலிக்கும். ஜொலிக்கிறதுனால அது நிரந்தர வெளிச்சம் கிடைக்குமா? நிரந்தர வெளிச்சம் கொடுக்கக்கூடாது அரசியல் இயக்கங்கள். அது கட்டமைப்பு வேணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைவர் புரட்சி தலைவர்னா அவர் மாதிரி ஒரு படத்தில் எவனாச்சும் அந்த மாதிரி படம் மினிமம் கேரண்டி எம்ஜிஆர். எம்ஜிஆர் எல்லாரும் சொல்லுவாங்க, மினிமம் கேரண்டி எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. எம்ஜி அவர் படம் எடுத்தால் எந்த முதலாளிக்கும் பாதகமே இருக்காது. இப்போ எத்தனை நடிகர் படத்தை எடுத்துட்டு தெருவில் நிற்கிறாங்க? இன்றைக்கி உச்சபட்ச நடிகர் வந்திருக்கார் இல்லையா அரசியலுக்கு, அவர் படத்தை அவர் எடுத்து எத்தனை பேர் தெருவில் நின்றுருக்காங்க, தெருவில் போயிருக்காங்க. எத்தனை எல்லா படமும் வெட்டுங்க. எங்கள் தலைவர் படம் அப்படி இல்லை. அவருடைய கதை அமைப்பு எந்த படத்துலையாச்சும் தாய்மார்களுக்கு முதியவர்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி தான் கேரக்டர் அமைப்பார். தீமைகளை எதிர்ப்பார், ஊழலை எதிர்ப்பார். அப்படிப்பட்ட அவர் ஒரு திரைப்பட நடிகர். அவர் சினிமாவுக்கு வந்தார். படிப்படியாக ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அரசியல் இயக்கத்தில் உழைத்து சினிமா வந்து சாட்சியை பிடித்தார்னா எல்லா பேரும் நாங்கள் அவராக ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சி வந்தீங்கன்னா இங்கே இருக்கிறது அப்புறம் கடைசியில் காணாமல் தான் போக முடியும். எத்தால எல்லா நடிகரும் காணாமல் போயிட்டாங்க. கமல்ஹாசன் ஏற்கனவே காணாமல் போயிட்டு இப்போ போய் இதை ஒரு சீட்டை வாங்கிட்டு இப்போ இப்போ பதினஞ்சு ஃபில்டப் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு சீட்டு இல்லை, நீங்கள் பேசாமல் இது பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் படமெல்லாம் தயாரிக்க முடியாதுன்னா முடிஞ்சிருவார். அதுவும் தெரியல. ம் ஆ
பாஜக கூட்டணியில் அதிமுக அடிமையாக இருக்கிறது ஒண்ணு, ஊழல் கட்சி அதோட கூட்டணியை வைக்க மாட்டோம் அந்த கட்சியெல்லாம் அப்படின்னு சொல்றாரு.
ம் சரி.
அந்த அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஏ சகோதரர் விஜய்,
நீங்க அடிமை கட்சியா தான் இருக்கீங்களா?
நாங்கள் அடிமையாக யாரை அடிமைப்படுங்க? நாங்கள் தான் சொல்கிறோம் ஏற்கனவே, நாங்கள் யாருக்கும் அடிமையும் இல்லை, நாங்கள் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டோம். இது அதிமுக வரலாறு. எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பொறுத்த அளவுக்கு எங்கள் புரட்சி தலைவர் எப்படியோ, புரட்சி தலைவர் அம்மா எப்படியோ, அவங்க எட்டு அடி பாஞ்சா அவர் பதினாறு அடி பாய்கிறார்.
அவருக்கு மாசம் இந்த நடிகர் என்ற மாசம் தான் இல்லையே ஒழிய, மக்கள் இன்றைக்கு நம்மளில் ஒருவர் விவசாய குடும்பத்தில் வந்தவர் என்ற அடிப்படையில் தான் அன்றைக்கி எடப்பாடியாருக்கு எங்கே போனாலும் மக்கள் செல்வாக்கு. தூதி வாரியாங்க இருபத்தாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதனாயிரம் பேர் மக்கள் கூடுறாங்க. விவசாயிகள் பூரா நம்மளுடைய சகோதரன்டா அப்படின்றாங்க. பெண்கள் எல்லாம் நமக்காக உதவி பண்ணவர்டா அப்படின்றாங்க. மாணவர்கள்லாம் ஆல் பாஸ் போட்ட கதாநாயகன்டா நம்ம புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார், ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தவர் அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. நாங்கள் போய் அடிமைன்னு சொன்னால் இவர் இவர் சொல்லி என்ன செய்ய, இவர் இப்போ தான் வந்திருக்கார், இவர் அடிமை, இவர் அடிமைன்னா இவர் பேசாமல் நான் சொல்கிறேன். இப்போ சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டாங்கல்ல, ரெண்டு தடவை கூப்பிட்டாங்க. எங்கே வீராப்பா இவர் இருந்திருக்க தானே, படம் தானேயா, இதுக்கு தானே ப நாற்பத்தோரு பேர் இறந்தது, நான் வர முடியாது இங்கே வந்துக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க வேண்டியதானே. வீராப்பா நிற்கணும்ல, இருக்கணுமா என்னங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வீர இவருடைய சூரப்புலி தனத்தை இவர் எங்களை சொன்னதுனால சொல்கிறேன். ஏதோ அரசியலில் வர்றாரு, புது முகம் மரட்டும் அப்படின்னு நாங்கள்லாம் நினச்சோம். நான்லாம் நினச்சேன் உண்மையில் நான் அவரை வரவேற்றிருக்கேன். ஆனால் யார் நம்ம அவரை இது பண்ணோமோ, எங்கள் காதவே கடிச்சா நாங்கள் சும்மா இருப்போமா? நாற்பத்தோரு இறந்தவங்க, நாற்பத்தோரு பேர் இறந்து விட்டாங்க. எங்கேயாச்சும் வரலாறு இருக்கா? இவருக்குன்னு அவ்வளோ பெரிய கூட்டமா? ஆ லட்சக்கணக்காக மக்கள் கூடுறாங்க. எவ்வளோ கட்டுக்கோப்பு. முதல்ல அவங்க ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியுதா? ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியுதா? நாற்பத்தோரு குடும்பத்தையும் உலகத்தில் எங்கேயும் கிடையாதுங்க. இறந்தவங்களை கூப்பிட்டு போன் போட்டு வீட்டுக்கு வாங்கன்னு கேதம் கேட்குற கா காட்சி தமிழகத்தில் புதியதுங்க. இதுதான் இந்த விஜய் செஞ்ச புதிய திட்டம். அதனால் புதிய என்ன சொல்லாங்க,
அது மோசமான கலாச்சாரம்.
அது மோசமான கலாச்சாரம், அது வேறங்க. அதுக்கு பேர் என்ன சொன்ன, ஒரு புதிய கான்செப்டை கொண்டு வந்துட்டார். இதெல்லாம் இறந்தவங்களை அவருக்கு அவரை பார்க்கணுன்னு வந்து குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள், பெண்கள் இறந்துருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்ல முடியல. அரசியல் இயக்கம் தொடங்கிவிட்டு நீ அறையிலே உட்காந்து அரசியல் பண்ணினா என்ன கூட்டம் கூட்டத்துக்கு உன் இமேஜை வச்சுட்டு அப்படியே போய் மக்களை பார்த்து ஓட்டை வாங்கிடலான்னு நினைக்கிறீங்க. எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான், அவருக்கு அரசியல் ஆலோசனை சொல்லியிருக்கான். என்னைக்கு அரசியல் இயக்கம் தொடங்கிட்டாலே களத்தை வந்து காந்த் பணியாற்றணும், மக்களுக்கான நன்மைகள் தீமைகளை கலந்துக்கிறணும், களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். பாருங்க, விஜய் இப்போ தான் வந்தார், எப்படி இறங்கி வேலை பார்க்குறாருன்னு மக்கள் பேசணுங்க. சும்மா நடிகர்கள் கைத ரசிகர்கள் கைதட்டுற வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இழிவாக பேசுறது சரியில்லை. இன்னொரு கேள்வி கேட்டீங்க, தம்பி கேட்டாருங்க, நம்ம முதலமைச்சர் கூட்டணியை பற்றி சொன்னார், ஸ்ட்ராங்கான கூட்டணி. அங்கே ஸ்ட்ராங் கிடையாது, பில்டிங்கு தான் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டை வீக்கு அங்கே. இங்கே அப்படி இல்லை. எங்கள் உலக நாயகன் யார்? உண்மையான உலக நாயகன் மோடிஜி.
ஏங்க, எந்த பிரதமருங்க தமிழ் மொழியை உலக அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த இந்தியாவில் எத்தனையோ பிரதமர் வந்திருக்காங்க. எந்த பிரதமர் கொண்டு போயிருக்காரு? எந்த கொண்டு போய் சேர்த்திருக்காரு? த தமிழ் தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் மொழியை, தமிழ் இலக்கியத்தை, திரு திருக்குறளை கொண்டு போய் சேர்த்த எந்த முதலமைச்சர், எந்த பிரதமர் செஞ்சிருக்காரு? செஞ்ச ஒரே பிரதமர் மோடிஜி. அதுக்காக நான் வாழ்த்துறேன். அவர் இங்கே இருக்காருங்க. பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நான் கொடுத்துருக்கேன் தமிழகத்துக்குன்னு சொன்னார். அதுக்கு பதில் சொல்றாரா முதலமைச்சர்? சொல்ல முடிஞ்சதா? ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி கொடுக்கல, மூவாயிரம் மூவாயிரம் கோடி கொடுக்கலன்னு சொல்றாரு. இத்தனை கோடி கொடுத்தேன், தமிழகத்தில் இத்தனை பேருக்கு குடிநீர் கொடுத்துருக்கேன், அதை இவங்க கொடுத்ததாக திட்டம் போடுறாங்க, இவங்க அறிவிக்கிறாங்க. நான் கொடுத்தது அந்த திட்டம், வீடு கட்டும் திட்டத்துக்கு இத்தனை கோடி ரூபா கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அதை மறுத்து பேச முடியுதா இந்த அமைச்சர்னால? எல்லாரும் பம்புறான். இடி ரைடு வந்துருமா? ஈடியா இடி ரைடு வந்துன்னு பம்புறான் முதலமைச்சர். அது ஒரு அவர் சொல்றாரு, பிரதமர் ஏதோ சொல்லிட்டு போறாரு, அரசியல் பேசுறாரு அப்படின்ட்டு போறான். ஒழிய எவ்வளவு இதுக்கு முன்னால எப்படியெல்லாம் பேசுனாங்க அமைச்சர், திமுக அமைச்சர்கள் இன்னைக்கு எப்படி பேசுறாங்க? நீ எல்லாம் பம்புறாங்க. ஏன்னா வரிசையா இருக்கு, காத்து கொண்டு இருக்குல்ல. இன்னும் எல்லா பேரும் அடுத்து இவங்க எல்லாம் போறது எங்க? திகாருக்கு போறாங்களா, இதுக்கு போறாங்களான்னு தெரியல. புலவலுக்கு போறாங்களா, வேலூருக்கு போறாங்களா என்னன்றே தெரியல. எல்லா பேருமே அதில் தான் இருக்காங்க. அடிச்சு வச்சிருக்காங்க கோடி கோடியாக. இன்னைக்கு அவங்க நம்புறதே திமுக கூட்டணி நம்புறதே பணத்தை தான் கூட்டணின்னு. ஆனால் மக்கள் தான் எஜமானர்கள். இவர்கள் சொந்த இவங்க வீட்டு பணத்தை கொடுக்க போறாங்க நாளைக்கு. இத்தனை ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்காதவர் இந்த ஆண்டுக்கு மூவாயிரம் கோ மூவாயிரம் ரூபா கொடுக்குறாரு. இது வரைக்கும் லேப்டாப் மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கல ஒரு முதலமைச்சர். இப்போ போய் கொடுக்குறார் பத்து லட்சம் லேப்டாப். எல்லாம் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்கும்போது அதை பார்த்து சட்டமன்றத்தில் சொல்கிறாரு அமைச்சர், சட்டம் வேலை பார்த்தாலும் அதை பார்த்துக்கணும், காலகாலத்துக்கு லேப்டாப் பார்த்துக்கலாம்ல, அதுக்காக தான் நாங்கள் கொடுக்குறோம். இதெல்லாம் ஒரு இதாக மாணவருக்கு படிக்கும்போதே க கடிக்கிற படிக்கிறதுக்கு கொடுத்தாங்க அம்மா. அதனால தான் உயர்கல்வி சேர்க்கையில் தமிழ்நாடு அகில இந்திய அளவில் போட்டி போட்டு முன்னிடத்தில் இருந்தது. இந்திய அளவு சராசரி உயர்கல்வி சேர்க்கை முப்பத்தெட்டு சதவீதம், ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். இன்னைக்கு நாற்பத்தெட்டு சதவீதமாக குறைஞ்சி போச்சே திமுக ஆட்சியில். நீங்கள் ரோல்டு மாடல்ன்றீங்களே, திரு திரா திராவிட மாடல்ன்றீங்க, இந்தியாவுக்கே முதன்மையானதுன்றீங்க. இன்னைக்கு கடன் வாங்குறதான முதன்மையான மா மா மாநிலமாக தமிழ்நாடு மாற்றிருக்கீங்க. என்ன திட்டம் கொடுத்துருக்கீங்க? புரட்சிகரமான திட்டம் கொடுத்தீங்களா? எங்கள் அம்மா விலையில் அரிசி கொடுத்தாங்களே ஏழை பாழைகளுக்கு, நீ என்ன கொடுத்துருக்க? உன் ஆட்சியில் ஏதாவது செஞ்ச? ஆயிரம் ரூபா கொடுத்த தாலிக்கு தங்கத்தை. இன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் எவ்வளவுங்க? ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ஆகிப்போச்சு ஒரு பவுன். நாளுக்கு நாள் ஏறிட்டு இருக்கு. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு தங்கத்தை வாங்கி போட முடியுமா? தங்கன்னு பேர் தான் வைக்க முடியும்.
பதிமூன்று லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்தவர் எங்கள் அம்மா. ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தவர் எங்கள் அம்மா. அம்மாவும் எடப்பாடியாரும். ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க. பதிமூன்று லட்சம் பேருக்கு திருமணத்தை நடத்தி வச்சாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்து இருபத்தையாயிரம் ரூபாய் ஐம்பதனாயிரம் ரூபாய் சைக்கிள் கொடுத்தாங்க. அது மாதிரி ஒரு நல்ல திட்டம் உங்க கொண்டாந்து கொடுத்துருக்காங்களே இந்த ஆ இந்த ஆட்சியில். எல்லாம் தேர்தலை நோக்கியே இன்னைக்கு திட்டங்களை போடுறாங்க. சரி, எல்லாமே செஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க. திமுக முதலமைச்சரையும் கேட்குறேன், அமைச்சர்களையும் கேட்குறேன், நீங்கள் தனித்து நீங்கள் இவ்வளோ திட்டம் கொடுத்துருக்கோம், எங்கள் மக்கள் எங்கள் பக்கம் இருக்காங்கன்னு சொல்லி எங்கே நிற்க முடியுதா? காங்கிரஸை விளக்க முடியுதா? காங்கிரஸுக்கு அடிமையாக இருக்க திமுக. எங்கள் டூ ஜி அலைக்கற்றை ஊழலில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியில் இவருடைய கனிமொழியை வந்து ஜார்ஜியில் ஆறு மாதம் அடைச்சாங்க. இன்னைக்கு கொள்கை வரப்பு செயலாளராக துணை பொது துணை பொதுச் செயலாளர் இருக்க ராஜா ம முன்னாள் மத்திய அமைச்சர், அவரை எங்கே திகார் ஜெயிலில் இருந்தார். ஆறு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு தானே ஜாமீனில் வந்திருக்காங்க. அந்த கட்சியோட ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு கலைஞர் சொன்னார். அதோடு இன்னைக்கு உறவாடி கொண்டு இருக்கீங்க. அந்த கட்சி தன்னிடமிருந்து போகக்கூடாதுன்னு இருக்கா ராகுல்கிட்ட பேசுகிறீங்க, அங்கே பேசுகிறீங்க, செல்வ பெருந்தையை பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க. அங்கே இருக்கும் கொந்தளிக்கிறான் காங்கிரஸ்காரன் பூரா. இந்த காங்கிரஸை தான் அழிக்கணும்னு அண்ணா நினைச்சாரு இல்லையா? காங்கிரஸ் தமிழகத்தில் வரக்கூடாது, அது தமிழ் விரோத கட்சி காங்கிரஸ் கட்சி. அவங்க தானே நீட்டு தேர்வு கொண்டு வந்தாங்க, அவங்க தானே ஜல்லிக்கட்டை நிறுத்தினாங்க, இலங்கை தமிழரை படுகொலை செய்ய காங்கிரஸ் கட்சி தானே, அதோடு துணை போனவங்க தானே திமுக. என்ன நீ புதுசாக பிறப்பிட்டீங்க? சும்மா ஏமாத்துறாங்க மக்களை. நாங்கள் கூட்டணியில் சேர்ந்தா நாங்கள் அடிமை, நீங்கள் சேர்ந்தா அடிமை இல்லையா? அண்ணன் அண்ணன் டி டிஆர் பாலு வந்து மத்திய அமைச்சராக இருக்காருங்க, ம போக்குவரத்து துறை அமைச்சராக. அவர் காலத்தில் தாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பா பாடுபட்ட நம்ம மாணவர்களை சுட்டு கொண்ட காங்கிரஸ், இந்திய எந்த எழுத்து இருக்கக்கூடாது, நம்ம தபால் த ஆஃபீஸில் எங்கேயும் இந்திய எழுத்து இருக்கக்கூடாது, ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடாதுன்னு அழிச்சதுக்காக சுட்டாங்க. இவங்க சாலையில் பூரா ஹிந்தியில் வந்துச்சு. அப்போ பா பாலுகிட்ட கேட்கும்போது என்ன அண்ணன் சொன்னார், வடநாட்டிலேருந்து வர்றவங்க ஹிந்தி பழத்தா தானே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னவங்க தான் வியாக்கானம். காங்கிரஸ் திமுக எப்போவுமே தன் கூட்டணிக்கு வியாக்கானம் பேசுவாங்க. அதே இதே திமுக தான் கூட்டணி வந்துருச்சையில் இருந்தாங்க கா மத்திய மத்திய அரசில் பாரதிய ஜனதாவோட. நாங்கள் வேணான்னு பாரதிய ஜனதா ஒதுக்கின பிறகு நீ ஒதுக்கிட்டீங்களா நாங்கள் சேர்ந்துக்கிறோம்ப்பா. இந்த இது மாதிரி சிவாஜி படம், சிவாஜியா பா அதனா பாஸ் ரஜினி நடிச்ச ரஜினி நடித்த படம் பாருங்க. நீங்கள் பழகுங்க, உங்களுக்கு பிடிக்கலையா ஏன்ட்ட அனுப்பிச்சி விடுங்க, நம்ம பாப்பா சாலமன் பாப்பையா சொல்லுவேன்.
ராஜாட்ட சொல்லுவார், நம்ம ஊர் ப ராஜா, நம்ம ஊர் பட்டிமன்ற கதாநாயகன், நம்ம பாப்பையா சாலமன் பாப்பையா, இந்த இதில் சொல்லுவாங்க. அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க ரஜினியை அனுப்பும்போது. அதான் சிவாஜி படத்தை தான் சொல்கிறேன். அதில் மாதிரி நீ நாங்கள் வேணான்ட்டு வந்து நீ போய் சேர்ந்து மந்திரி சபையெல்லாம் இது ஆறு வருஷம் இருந்துட்டு என்ன பாருங்க இப்போ பில்டப் கொடுக்குறாங்க, நாங்கள் சேர்ந்தா அடிமை, எடப்பாடியார் சேர்ந்தா அடிமைக்கு அடிமை ஆகிட்டாராம். ஏங்க நாங்கள் அடிமையா? டேய் நாங்கள் என்னைக்கும் கெத்தப்பா. எம்ஜிஆர் கட்சி என்பது கெத்து. எங்கள் அம்மா எப்படியோ எங்கள் தலைவர் எப்படியோ அதே மாதிரி எடப்பாடியார். அவங்க எட்டு அடின்னா அவர் பதினாறு அடி பாயிறாருல. என்ன சொல்றீங்க? என்னன்னா ஆ
கரெக்டு. இப்போ உங்க கூட்டணி வந்து ரொம்ப வலுவாயிருச்சு.
ஆனா
இப்போ அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கீங்க.
ஆமாம் ஆ
தேமுதிக இன்னும் வந்து ஒரு பதிலே சொல்லாங்க, அதிமுக கூட வர்றாங்கன்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தம்பி, கூட்டணி என்பது நான் எப்போதும் சொல்கிறேன், கூட்டணி என்பது அந்த தேர்தல் தேர்தலில் மக்களுடைய வாக்கு சிதறக்கூடாது. எனவே அந்த வாக்கு மக்களுடைய வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய கட்சியுடைய வெற்றியையும் இதையும் பார்ப்பது வழக்கமான ஒன்று. இதுக்கு தான் கூட்டணி. தேர்தல் முடிந்தவுடன் அந்த கூட்டணி இது விலகிடுவாங்க. அவங்க அவங்க கொள்கையில் பல பல்வேறு கொள்கைகள் இருக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும். ஆனால் இப்போ திமுகவில் கூட்டணி வச்சிருக்க கட்சி மாதிரி தாலி கட்டிய மனைவி மாதிரி அடங்கி ஒடுங்கி இருக்காங்க. கம்யூனிஸ்டு, திருமாவளவன், காங்கிரஸ், எல்லா கட்சியும் இன்னைக்கு நடக்கிற அட்டியொலி எங்களை பேசுகிறாங்களா? ஏங்க நேற்றைக்கு முந்தான எவ்வளோ பெரிய தகராறு, போலீஸே அடிச்சிருக்கான். எவ்வளோ வன்முறை நடக்குது தமிழகத்தில். இதை யாராச்சும் கண்டிக்கிறாங்களா? சமூக ஆர்வலர்னு எங்கள் ஆட்சி காலத்தில் பிறப்பிட்டாங்க. அவங்களாம் எங்கே போய் ஒளிஞ்சாங்கன்னே தெரியல. டேப் அடிச்சுக்கிட்டுலாம் பாடுவாங்க. அவங்களாம் எங்கே போய் ஒளிஞ்சாங்கன்னே தெரியல. அவன் தேடி கண்டுபிடிங்க, காணாம் காணாம் என்று போட்டு சொல்லுங்க.
ஆனா இப்போ தொடர்ந்து எடப்பாடியார வந்து பத்து தொகுதி தோல்வி கண்ட பழனிசாமின்னு பொதுக்கூட்டத்தெல்லாம் பேசிட்டே வர்றாரு. உங்களுடைய கருத்து என்ன?
பொதுவாக திமுக தன் நிலையை பார்க்கணும். வாஸ் அவுட் ஆன கட்சி திமுக, எதிர்கட்சியாக கூட சட்டமன்றத்தில் வராத கட்சி திமுக. அவங்க வந்து எங்களை சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் என்ன பாருங்க. எடப்பாடியாருடைய செல்வாக்கு, எடப்பாடியாருக்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு, தொண்டருடைய கட்டுக்கோப்பு, அண்ணா திமுக தொண்டர்கள் யாரும் விலகி போல விலகி போனவன்லாம் வந்துட்டாங்க, தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் திரும்ப சேர்ந்துட்டாங்கன்னு போது வைத்தெரிச்சல்ல பேசுகிறார் நம்ம முதலமைச்சர். வேற ஒன்றும் இல்லை, முதலமைச்சருக்கு தெரியும் இது அண்ணா திமுக பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கு, பில்டிங்கு ஸ்ட்ராங்குன்னு தெரியும். அவங்க இதில் பில்டிங்கு ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் வீக்குன்றதுனால அதை அதை இது பண்ணுறதுக்காக இப்படி சொல்கிறார், மாற்றி சொல்கிறார் முதலமைச்சர்.
இப்போ போதைப் பொருள் ஒழிப்பதுக்கு மத்திய அரசு தான் ஒழிக்கணும், மகாராஷ்டிரால பேசக்கூடியதை மதுராந்தகத்துல பேசிட்டு போறாரு அப்படின்னு முதல்வர் இப்ப பேசி.
சரி, நான் கேட்குறேன், மத்திய அரசை மத்திய அரசு கட்டுப்படுத்துனா மத்திய அரசு எல்லைக்குள்ளே நடக்குதுன்னா பரவாயில்ல. மாநிலத்தில் உளவுத்துறை எதுக்கு இருக்குது? எதுக்கு இதுக்குன்னு ஒரு விங்கு கஞ்சா, இந்த போதை கா கா இதெல்லாம் கட இது பண்ணுறது, அதெல்லாம் தடுக்கிறதுக்குன்னு ஒரு விங்கு வச்சுருக்கீங்களே போலீஸ் துறை, அதுக்கு ஒரு டிஜிபி இருக்காரு, அவர் என்ன செய்கிறாரு? மாங்காய் பறிக்கிறாரா? மத்திய அரசு எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசு. இன்னைக்கு போதை கடத்தல், இன்னைக்கு கஞ்சா கடத்துறது, பல்வேறு போதை விதவிதமான போதைகள்லாம் இதை இங்கேருந்து கடத்துறதுக்கு தமிழகம் தான் ஒரு தளமாக இருக்குது. இலங்கைக்கு கடத்துறாங்க, பல்வேறு மாநிலங்களுக்கு கடத்துறாங்கன்னா இங்கே தான் தளமாக இருக்காங்களே, இதை கட்டுப்படுத்த முடியலையே. ஏங்க, அந்த ஜாபர் ஷெரீப்புன்னு நீங்கள் மறந்துருப்பீங்க. இந்த ஜபா ஜாபர் ஷெரீப்பு தானே, சாபர் சாதிக்கு சாபர் சாதிக்குன்னு அவர் முதலமைச்சர் கூட போட்டோ எடுக்கிறாருங்க, துணை முதலமைச்சரோட போட்டோ எடுக்கிறாரு. துணை முதலமைச்சருடைய மனைவி கூட அவர் அவர் படம் தயாரிக்கிறார், அது தயாரிப்பாளராக இருக்கார், டிஜிபியோட இருக்கார். அவர் தான் உலகத்துக்கே போதை கடத்தல் மன்னனா, அவர் தம்பியும் அவரும். இப்படியால பக்கத்தில் வச்சு இன்னைக்கு செய்கிற தவறுக்கு பூராமே திமுக நிர்வாகி தான் காரணமாக இருக்காங்க. இது முதலமைச்சர் சொல்வது சரியல்ல. முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் மூடி மறைக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். உண்மையில் அவருக்கே தெரியும், முதலமைச்சருக்கு தெரியும். அவர் ஏற்கனவே சாட்டையை சொல்லட்டுமே, உங்களால் நான் தூங்கவே இல்லை அப்படின்னு சொன்னவர் இதே முதலமைச்சர் தான். எனக்கு மக்கள் பணியாற்றுறதுக்கு எனக்கு நேரம், உங்கள் சமாளிக்கிறதுக்கு எனக்கு நேரம் போதில்லைன்னு சொன்னவர் தான் நம்ம முதலமைச்சர். அதை புரிஞ்சுக்கணும்.
விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்கோம் சொல்லியிருந்தாரு. அதாவது எல்லாருமே கட்சி தொடங்கி தான் வந்து வீட்டுல ஓட்டு கேட்க போவாங்க. ஆனா நீங்க நாங்க வந்து வீட்டுல ஒரு ஓட்டை வச்சுட்டு தான் கட்சியை தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதாவது ரேஷன் அட்டைக்கு ஒரு ஓட்டு இருக்கிற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு.
ஏங்க, அது கரெக்டு அப்படி சொல்லலாங்க.
ரெண்டு கோடி ஓட்டு இருக்கு.
வாயில் எது வேணால் வாயிலே சுடலாம், அல்வா சுட வாயிலே அல்வா கொடுப்பாங்க, வாயிலே வடை சுடுறாங்க. விஜய் என்ன சொல்கிறாருன்னு நீங்கள் தாங்க. ஏங்க, ஒவ்வொரு வீட்டில் இருக்குங்களா? எங்கே எந்த வீட்டில் இருக்குது? எத்தனை வீட்டில் ஒரு போய் போ நுழைஞ்சு பார்த்தாரு? எப்படி கணக்கெடுத்தார்? செசன் சென்சஸ் எப்படி எடுத்தார்? சும்மா சொல்கிறது அந்த பில்டப்பு தான். இப்போ கதாநாயகனாக இருந்தவருக்கு பில்டப் தானே கொடுப்பாங்க. ஒரே நேரத்தில் நூறு பேர் அடிக்கிறாரோ அப்பா, ஏய் எப்பா யாராச்சும் அடிக்க முடியுமா? டுப்பு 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 டுப்புன்னு சொல்கிறாரு. அது தண்ணியை போட்டு அப்படி அடிக்கிறாரு. தண்ணியை போட்டுலாம் இப்படி இப்படி அடிக்கிறவர் நாற்பத்தோரு செத்த வேற. அங்கே பண்ணையார் பண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாராம். என்னங்கடா உங்கள் கான்செப்ட், என்ன அரசியல் இது, என்னப்பா பொது வாழ்க்கைய அரசியல் இருக்குன்னு போயிடணும் போல இருக்குது. இவங்க செய்கிறது, இவங்க அந்த அழிச்ச ஆட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அழிச்ச ஆட்டம் ரொம்ப மோசங்க. ஏங்க இறந்தவங்கள வீட்டு இங்கே வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, இறந்தவங்க வீட்டுக்கு தான் போய் கேட்டு கேதம் கேட்டு அவங்க உறவினர்லாம் ஓ வந்திருக்காங்கப்பா, தலைவர் வந்திருக்காங்க, அவரோட இன்னார் வந்திருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் கேதத்துக்கு எதுக்கு எங்களை கூப்பிட்றாங்க? நாங்கள் பெரிய இதுண்டா, எங்கள் கட்சிக்காரங்க போனால் நாங்கள் ஓ என்னென்ன வந்திருக்காங்க, அவங்க ஊருக்காரங்களாம் வந்திருப்பாங்க. அப்போ அது மாதிரி பாவம் கூட்டத்தில் இறந்ததை பார்க்குறதுக்காக விஜய் வந்திருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் இவர் என்ன இப்படி செஞ்சாருன்னா, இவர் இப்போவே இப்படின்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றம் வந்து என்னப்பா ஆகுறது? இந்த கட்சியெல்லாம் இருக்குன்றீங்களா? ஏங்க இருக்குமா? எனக்கு என்னமோ சந்தேகம்தான், இது என்னமோ தெரியல. ஏன் கமலஹாசனாச்சும் ஏதோ வேணாரு, சும்மா இது பில்டப்லேயே ஓடி போயிடும். இது ஊழலில் ஒழிக்கிறேன்னு சொல்கிற அது வேற. பக்கத்தில் யார் ஆதவ் அர்ஜுனா வச்சுருக்காரு, அவர் என்ன பெரிய யோக்கியமானவனா? டேய், இந்த நாட்டில் ஏழைபாளைகளை லாட்ரி விற்று ஏழைபாளைகளை சொத்தை சுரண்டி குடும்பம் தான் மார்ட்டின். அந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் அதில் சம்பாரித்த பணம் தான் ஆதவ் அர்ஜுனா. எத்தனை கட்சிக்கு போய் எத்தனை ஊழல் பண்ணி அவர் இன்னைக்கு அவர் தான் அவர் சொல்கிறார் விஜய் அப்படின்றார். இதெல்லாம் நாங்கள் சொன்னார், அதெல்லாம் வேணாப்பா, அதை போயிடும். எங்களுக்கு வேண்டி எங்களுக்கு எதிரி யாருன்னா திமுக தான். டேய், டைரக்ட் ஃபைட்டு திமுக கூட்டணி, அண்ணா திமுக, ம் வேறு யாரும் கிடையாது. அதெல்லாம் சும்மா சும்மா அதெல்லாம் ஸ்பெஷல் ஷோ மாதிரி, சினிமா தேட்டரில் ஸ்பெஷல் ஷோ போடுற மாதிரி. சரி வாங்க, சரி ரொம்ப நன்றி.